kaviyumnanumorupayanamthanjavur பயணிக்கும் என் பயணிகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான டே. அனைவருக்கும் என் இனிய ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டேவை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு என்னடா புது கெட்டப்ல வந்திருக்கேன் அப்படின்னு தானே பாக்குறீங்க. இன்னைக்கு எங்களோட டியூஷன்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு சின்ன பட்டிமன்றம் பேச வந்திருக்கோம். என்ன பட்டிமன்றத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்றாட குழந்தைகளுக்கு எது தேவை, தேவைங்கிற அணியில பேசுறதுக்கு லோகேஸ்வரன், சரண், பவித்ரன் 3 பேரும் பங்கேற்க வந்திருக்காங்க. தேவையில்லை, இந்தந்த விஷயம் குழந்தைங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்றதுக்கு விசேஷா, ஃபாத்திமா, லூலு, பேகம் அப்படிங்கிற 4 பார்ட்டிசிபென்ட் வந்திருக்காங்க. ஸோ என்னென்ன இப்ப சொல்ல போறாங்க பாயிண்ட்ங்கிறத கண்டினியூஸா பார்க்கலாம். லோகேஷ், நீங்க என்ன பாயிண்ட் சொல்ல வந்திருக்கீங்க? அன்றாட குழந்தைகளுக்கு எது தேவை?
பேகு.
ஒழுங்கா சொல்லுங்க.
பேகு.
ஓகே, அன்றாட குழந்தைகளுக்கு பேக் ரொம்ப அவசியம் அப்படின்னு லோகேஷ் சொல்றாங்க. இப்ப அன்றாட குழந்தைங்களுக்கு எது தேவை இல்லைங்கிறத பத்தி விசேஷா என்ன சொல்றாங்கன்னு கேட்க சொல்றீங்க. அன்றாட குழந்தைங்களுக்கு தேவை இல்லக்கா அப்படின்னு எதை சொல்ல வரீங்க?
முன்னாடிலாம் பேக் வந்து யூஸ் பண்ணல, துணியில தச்ச பை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
மஞ்சள் பை அந்த மாதிரி.
இப்போ தான் பேக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க. நம்மலாம் அம்மா அப்பா கஷ்டம் தெரியாம வளர்த்திட்டு இருக்காங்க. ஆனா அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால ஒரு பேக்கை வச்சே நம்ம 12th வரையும் தான் பேக் யூஸ் பண்ண போறோம்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் காலேஜுக்கு ஒரு நோட்டு தான் யூஸ் பண்ண போறோம். அந்த பேக்கை நம்ம படிச்சு முடிக்கிற வரையும் வச்சு தச்சு தச்சு யூஸ் பண்ணா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அது வந்து ஒரு ஹெல்ப்னஸ்.
சிரமம் இல்லாம இருக்கும். கிளாப் பண்ணலாமே. தேவையில்லைங்கிறத பத்தி இப்ப வந்து விசேஷா சொல்லிட்டாங்க. சொல்லுங்க சார், அன்றாட குழந்தைகளுக்கு எது தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அன்றாட குழந்தைகளுக்கு இரண்டு செட் சீருடை தேவை, அவசியம் தேவை.
ஐயா, அவசியம் தேவைன்னு சொல்றீங்க. இப்ப சரண் என்ன சொல்றாங்கன்னா, அன்றாட குழந்தைங்களுக்கு 2 செட்டு சீருடை வந்து அவசியம் தேவை. ஓகே, கிளாப் பண்ணலாமே. உட்காந்துக்கோங்க. இப்ப அன்றாட தேவைக்கு அவங்க சொன்னாங்க, அன்றாட அது தேவை இல்லக்கா அப்படின்னு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
எல்லாத்துக்கும் வணக்கம். அவன் வந்து யூனிஃபார்ம் வந்து 2 செட்டு வேணுங்கிறான். இப்போ அம்மா அப்பா கஷ்டம் தெரியாதவங்களுக்கு கஷ்டம் ஒரு சில பேத்துக்கு தெரியும், தெரியாமல் நம்மளை வளர்த்துக்கவங்களுக்கு நம்ம அதே நைட்டு துவைச்சி போட்டு காலைல எடுத்து போட்டுக்கலாம். அம்மாவுக்கு ஏன் சிரமம் கொடுக்கணும்? இன்னொன்று, இப்போ நம்ம அதிகமாக ஃபோன் பார்த்தே கெட்டு போகிறாங்க இந்த பிள்ளைங்க. அதை வந்து தவிர்க்க முயற்சிக்கணும்.
முயற்சி பண்ணலாம். கிளாப் பண்ணலாமே. அன்றாட குழந்தைகளுக்கு இது தேவை, நீங்க என்ன பாயிண்ட் சொல்ல வரீங்க பவித்ரன்?
நன்றாக நன்றாக நோட் தேவை.
சவுண்டா. அன்றாட குழந்தைங்களுக்கு தேவை புத்தகங்கள், நோட்டுகள். ஓகே, பவித்ரன் என்ன பாயிண்ட் சொல்ல வராங்கன்னா, அன்றாட குழந்தைங்களுக்கு வந்து நோட்டு புத்தகம் தேவை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே பாத்திமா, அன்றாட குழந்தைங்களுக்கு தேவைன்னு அவங்க சொல்லியாச்சு, அவங்க சைட் பாயிண்ட். உங்க சைடு நீங்க என்ன சொல்ல வரீங்க? இது தேவை இல்லக்கா அப்படின்னு என்ன சொல்ல வரீங்க?
அனைவருக்கும் வணக்கம். இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். அவங்க சொன்னாங்கல்ல, வந்து நோட்டு நிறைய நோட்டு தேவை, புக்கு தேவைன்னு. புக்கு வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. நோட்டு வந்து நம்ம எதுக்கு கடையில் போய் வாங்கணும்? இப்போ ஒரு நோட்டு, இப்போ ரஃப் நோட்டை வந்து சில இப்போ குழந்தைங்கள்லாம் வந்து பேஜை விட்டு பேஜ் விட்டு விட்டு எழுதுறாங்க. அதெல்லாம் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? இருக்கிற நோட்லேயே வந்து அழிச்சு அழிச்சு கூட எழுதலாம், பென்சில் அழிக்கிறதெல்லாம்.
ஓகே, ஓகே, என்ன சந்தியா சொல்ல விரும்புறீங்க? ஆமா, நீங்க.
குழந்தைங்களுக்கு வந்து என்ன தேவை கேட்டால் கொடுக்கணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு டவுட் இருக்கிறதுனால அது கேட்டால் கொடுக்கணும்.
சந்தியா என்ன பாயிண்ட் சொல்றாங்க அப்படின்னா, கொரோனா டைம்லலாம் ஃபோன்லலாம் யூஸ் பண்ணி அவங்க ஆன்லைன் கிளாஸ்லாம் படிச்சாங்க. ஸோ இந்த டைம்லையும் அவங்களுக்கு படிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஃபோன் தரணும் அப்படின்னு சொல்றாங்க. சூப்பர். ஓகே பேகம், நீங்க சொல்லுங்க. என்னோட குழந்தைங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்க எந்த பாயிண்ட் சொல்றீங்க பேகம்?
ஃபோனு இப்போ கையில் கொடுத்ததுனால நிறையா ஃபோனில் பார்க்குறாங்க. அதனால ஃபோனை இது பண்ணணும் அப்படிங்கிறது. இன்னொன்று ஒன்று, பவுச்சு, பேனா அது நிறையா இப்போ கொண்டு வராங்க. அதனால இப்போ பேனா ரொம்ப கொண்டு வரதுனால கையில் இருக்கு, அது சாப்பிடும்போது வாய்க்குள்ளெல்லாம் போயிடுது. அதனால நிறையா கிருமிஸ்லாம் உள்ளே போயிட்டுருக்கறனால அது.
குழந்தைங்க வந்து பேனாவை வந்து அவாய்ட் பண்ணிட்டு பென்சிலை மோஸ்ட்லி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே ஓகே, இங்க இப்போ பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே நல்லா சூப்பரா வந்துட்டு குழந்தைங்களுக்கு அன்றாட தேவை எது, தேவை இல்லை எது அப்படிங்கிறத பத்தி பேசினாங்க. இதுல இவங்க தான் ஃபர்ஸ்ட், இவங்க தான் வின்னர், இவங்க லூசர் நம்ம சொல்ல விரும்பல. ரெண்டு பேருமே ஈக்குவலா பேசினதால எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பிக் கிளாப் பண்ணிடலாம். ஓகே, அடுத்தடுத்த சில போட்டிகளும் இருக்கு. அதை கண்டினியூவா பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.